சகாப்தம். ஆரம்ப காலத்திலேருந்தே சினிமாவுக்கு வாய்ப்பு தேடிட்டு இருந்த காலத்துலேருந்தே எனக்கு அவர் நல்லா பழக்கம் இருக்கார். ஸோ எல்லாருமே ஒரே இடத்துல அந்த பாண்டி பஜார் ரோகிணி லாட்ஜில் அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருப்போம். நான் கொஞ்சம் சீனியர், அதாவது முன்னாலேயே அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வேலை பார்த்துட்டேன். 2-3 படம் ஒர்க் பண்ணிட்டேன். வயசு கொஞ்சம் அவரோட கொஞ்சம் கூடுதல், அவ்வளோதான். இருந்தாலும் அவர் வந்து என்ன அண்ணன்னு அன்போடு அவ்வளோதான் அழைப்பார். அவர் வந்து அந்த கன்னி பருவத்திலே படத்துக்கு அவர் நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அவருக்காக அவரை கூப்பிட்டு போய் ராஜகண்ணு சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி கேட்டுட்டேன். எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது. ஆனால் வந்து ஏற்கனவே எங்கள் டைரக்டர் ராஜேஷை ஃபிக்ஸ் பண்ணி வார்த்தை கொடுத்ததுனால அந்த படத்தில் அவர் நடிக்க முடியாமல் போச்சு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போது vijayakanth அவர்களிடம் வந்து இந்த படம் தான் உங்களுக்கு இல்லை, ஆனால் சினிமா இல்லைங்கிறது இல்லை, சினிமா உங்களுக்கு சாஸ்வதமாக என்றைக்கு இருந்தாலும் தேடிட்டு வரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இருங்க அண்ணன். அதே மாதிரி கூடிய சீக்கிரமே அவருக்கு அந்த வாய்ப்பு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா எவ்வளோ இமாலய வெற்றிகளை சந்திக்க முடியுமோ அதெல்லாம் சந்தித்தார். அரசியல்லையும் பெரிய லெவலில் வந்தார். நான் வெளியூரெல்லாம் காரில் போகும்போது நிறைய இடங்கள் அவருடைய ரசிகை மன்ற பேனர்கள் அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் சொக்கத்தங்கம் அந்த படம் அவரை வச்சு இயக்கும்போது வந்து என்கிட்ட அண்ணன் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்றே ஒன்று மட்டும் எனக்காக விட்டு கொடுக்கணும் அப்படின்னாரு. என்னென்ன, அது அவுட்டோரில் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கிறோம், அது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் எனக்காக வந்து விடுங்க, அன்னைக்கு மட்டும் ஷூட்டிங் வேண்டான்னு. என்னது ஒரு 2.5-3 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு செலவாகும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைன்னு அதை நான் ஏதோ ஒரு விதத்தில் ப்ரொடியூசருக்கு நான் சரி பண்ணிடுறேன், ரசிகர்களை என்னுடைய ரசிகர்களை வந்து கண்டிப்பாக நான் அன்னைக்கு பார்க்கணும், அவங்க கூட மத்தியானம் வரைக்கும் இருந்து மத்தியானம் அவங்கள சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு ரசிக மன்றத்தை வந்து அவ்வளவு உயிராக மதிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ அதுலேயே அன்றைக்கே வந்து அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறத வந்து எனக்கு அப்போவே கண்கூடாக தெரிஞ்சது. அதே மாதிரி அவர் எல்லா சாதனைகளையும் படைச்சார். புரட்சி தலைவர் அப்படின்னா அவர் வந்து எவ்வளோ தடவை அவர் படங்களை பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லி தோணும். அந்த மாதிரி vijayakanth அவர்களை பற்றி எவ்வளவு விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
துக்கமான நாள் தான் சொல்லணும் இதை. என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனைக்கு போகும்போதெல்லாம் அன்பு சகோதரன், அன்பு நண்பர், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் பூர்ண குணமடைந்து வீட்டுக்கு வந்து மறுபடியும் பழைய vijayakanth அவரை பார்ப்போம்னு நினச்சிட்டு இருந்த பல பேருக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஒவ்வொரு முறையும் மருத்துவமனைக்கு போகும்போது கேப்டன் நல்லா வந்துடணும், நல்லா வந்துடணும்னு இறைவனை வேண்டுவதில் நானும் ஒருவன். ஏன்னா அந்த ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு நட்பு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு டீப் ரூட்டட் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லுவாங்க அதை. அதாவது என்னுடைய வாழ்க்கை பயணத்தில், கலைவுல பயணத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை நான் பார்க்கும்போது என்னை சப்போர்ட் பண்ணது vijayakanth பல முறை நான் சொல்லியிருக்கேன். அவன் அலுவலகத்துக்கு போனது எனக்கு பசுமையாக எனக்கு ஞாபகம் இருக்குது. புலன் விசாரணை படத்துக்காக அவருடைய மேக்கப் அண்ட் ராஜு என்னை அவர்கிட்ட கூப்பிட்டு போனார். அதுதான் முதல் சந்திப்பு, நேரடி சந்திப்பு vijayakanth சாரோட. அவர் ராவுத்தர், டைரக்டர் செல்வமணி. அதாவது ஒரு இயக்குனருக்கு ஒரு உரிய மரியாதையை அன்றைக்கி அவர் எப்படி கொடுத்தான்றது என்னால் நேராக பார்க்க முடிஞ்சது. அவருடைய முடிவுக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஒரு புதுமுகத்தை அந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் போது அவர் எந்த ஒரு இதுவும் கேட்கல, யார் என்னன்னு கேட்டுக்கல, படம் பண்ண தயாரிச்சிருக்காரு அப்படின்னு அந்த மேக்கப் மேன் ராஜு சொல்லியிருப்பாங்க, படத்தில் போட்டார். அன்று துவங்கிய அந்த நட்பு இன்று வரை இன்னும் நான் வந்து vijayakanth வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நான் நினச்சிட்ருக்கேன். நான் இன்னும் 2 ஆண்டுகளாக அவரை சந்திக்க உடம்பு முயற்சி பண்ணி அவர் பார்க்க முடியலன்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம் தான். கடைசியாக அவர் 40 ஆண்டுகள் கலை பயணத்தில் பேசுனது ஞாபகம் இருக்குது. அவர் பக்கத்தில் உட்காந்து ரொம்ப மெல்லிய குரலில் பேசிகிட்டு இருந்தார். அப்பயே வந்து பழைய நண்பரை பார்க்க முடியவில்லையே என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் எனக்கு உள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு.
captain vijayakanth அண்ணன் வந்து இறந்துட்டாருன்ற விஷயம் வந்து இப்பதான் கேள்விப்பட்டேன்.
ஆனால் என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. நான் சத்தியமாக இந்த நேரத்தில் நான் உங்கள் பக்கத்தில் இருந்து உங்கள் முகத்தை ஒரு முறை பார்த்து ஒரு காலை தொட்டு கும்பிட்டு நான் உங்க கூட இருந்திருக்கணும். நான் வெளிநாட்டில் இருந்தது என் தப்புன்னு இருக்குமா, என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் வந்து நல்லது செய்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எங்களை மாதிரி ஆளுங்க நல்லது செய்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எங்கேயோ ஒரு ஒரு யாரோ யார்கிட்டயும் எந்த ஒரு கற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். அது நான் உங்ககிட்ட நான் கற்றுக்கிட்டேன், சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா உங்கள் அலுவலகத்தில் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷம் முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் நிறைய முறை நிறைய பேர் சொன்னது நான் கேட்டிருக்கேன். உங்கள் அலுவலகத்துக்கு யாரோ ஒரு பசியோடு வந்தால் நீங்கள் வந்து சோறு போட்டு அனுப்புவீங்க. அதே தான் நான் வந்து நானும் செய்யணும் அப்படின்னு இறங்கினேன். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க இந்த சமுதாயத்துக்கு. இன்றைக்கி வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு நடிகர் சங்க முன்னாள் தலைவரோ இழந்ததை விட ஒரு நல்ல மனிதர் இழந்தது தான் என்னால் ஜீரணிக்க முடியலன்னு. இன்றைக்கி நடிகர் சங்கத்தில் வந்து நாங்கெல்லாம் பொறுப்பேற்றதுக்கப்புறம் உங்களை வந்து சந்திக்கும் போது பிரேமலதா அம்மா சொன்ன ஒரே விஷயம் தான், நீங்கள் அந்த பத்திரத்தை மீட்டுட்டு எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் வீட்டு நகை கூட வந்து அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு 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 விஷயமாவே எடுத்துக்கல. நீங்கள் அந்த பத்திரத்தை அப்படியே ஒரு பொக்கிஷமாக நீங்கள் வந்து உங்கள் லாக்கரில் வச்சிங்கன்னு அந்த அம்மா சொல்லும்போது நீங்கள் செஞ்ச உதவிகள், நீங்கள் செஞ்ச விஷயங்கள் இந்த நடிகர் சங்கத்துக்கு நீங்கள் நடந்த
போன உடனே சாப்பிட்டியான்னு கேட்பாரு. லேசாக தயங்கினா கூட முதல்ல போய் சாப்பிட்டு வா, அப்புறம்தான் நான் பேசுவேன் பாரு. இனிமேல் யாரு கேட்க போறாங்க?
கேப்டன் பிரபாகரன் என்று தன்னுடைய 100வது படத்திற்கு பெயர் வைத்து அதில் நடித்து மாபெரும் வெற்றியை ஈட்டியவர். அன்றிலிருந்து தன்னுடைய ரசிகர்களால் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் மக்களாலும் கேப்டன் கேப்டன் என்ற அன்போடு அழைக்கப்பட்ட ஒரு பெருமகன் நம்முடைய கேப்டன் அவர்கள். அவர் ஒரு சிறந்த போராளி என்பதற்கு சான்று தமிழீழ மண்ணில் தமிழ் மக்கள் துயருற்று நின்ற காலத்தில் அவரே தலைமையேற்று பெரும்படையை திரட்டி உண்ணாவிரதம் இருந்த போராட்டமாகட்டும், காவிரி நதிநீர் நமக்கு மறுக்கப்பட்ட போது தன் தலைமையில் மிகப்பெரிய திரையுலக படையையும் பொதுமக்களையும் திரட்டி கொண்டு நெய்வேலியில் அவர் போராட்டத்தை நடத்தியதாகட்டும், சொல்லிக்கொண்டே போகலாம். கேப்டன் அவர்கள் நம்மோடு இல்லை என்பதை என்ன மனம் மறுக்கிறது. எப்படி பார்த்தாலும் நமக்குள் ஆறுதல் சொல்லி தேற்றிக் கொள்ள முடியவில்லை. யாரும் இல்லாத காலத்தில் மாபெரும் தலைவர்களாக இருந்த ஐயா கலைஞர் அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இல்லாத காலத்தில் எண்ணற்ற பேர் வந்து கட்சி ஆரம்பிப்பது வேறு. அவர்கள் ஆளுமைகளாக அதிகாரத்தில் இருக்கிற போதே அதை எதிர்த்து துணிந்து ஒரு மாற்றத்திற்கான அரசியலை நான் கட்டி எழுப்புகிறேன் என்று வந்த ஒரு புரட்சியாளர் நம்முடைய கேப்டன் என்பதை எவரும் மறுக்க இயலாது. அதற்கு ஒரு அசாத்திய துணிவு வேண்டும். முதல் தேர்தலிலேயே 6 விழுக்காடு வாக்கை தொற்று, பிறகு அதற்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலில் 10.5 விழுக்காடு வாக்கை தொட்டு தனித்து நின்ற ஒரு பெரும் போர் வீரன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எந்த செய்தியை கேட்கக்கூடாதோ அதை நான் காலையில் கேள்விப்பட்டேன். மனசு ஆறல. vijayakanth அவர்கள் நல்ல நடிகர் மட்டுமில்ல, நல்ல மனிதர். நான்லாம் அவர் கூட நிறையா படம் ஆக்ட் பண்ணியிருக்கேன். நல்ல இனிமையாக பழகுவார். என்கிட்ட மட்டும் இல்லை, டெக்னீஷியன் முதற்கொண்டு அவ்வளோ அழகாக பழகுவார். சாப்பிடும்போது கூட ஒரே சமத்துவமாக எல்லாரும் பார்ப்பார். அவர் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல காரியம் என்ன பண்ணார்னா, நடிகர் சங்க கடன் அவ்வளவு இருந்தது, அதை பூரா பூரா அடைத்து விட்டு மறுபடியும் திருப்பி நல்ல முறையில் கொடுத்தார். அதுக்கப்புறம் கலைஞருக்கு தங்க பேனா அது இது பெரிய விழாக்கள்லாம் வச்சு இது பண்ணார். அவர் கலைஞரோட விசுவாசி. இப்படி பல நன்மைகள் எல்லாருக்கும் செஞ்சிருக்காரு. அது சினிமாவில் சொல்ல போனோமா, டெக்னீஷியன் பூரா vijayakanth படம்னா ஒரு பூச்சியாக இருப்பாங்க. அவ்வளோ அவர் இன்னைக்கு இறந்துட்டாங்க போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
எனது அண்ணன், எனது அன்பு சகோதரன் இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லைன்னு நினைக்கும் போதே மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. எங்க அண்ணன் ஒருத்தர் இருந்தா போறோம், இத்தனை கூட்டத்தையும் ஈஸியா சமாளிச்சிருவாரு. பேசியே உங்களை எல்லாரையுமே அன்பால அடக்கிடுவாரு. அப்படிப்பட்ட ஒரு அண்ணன் இன்னைக்கு நம்ம கிட்ட பேசாம படுத்திருக்கிறாங்க நினைக்கும் போதே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. அந்த குடும்பத்துக்கு நல்ல தைரியத்தையும் நாம எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு உங்க எல்லாரும் முன்னாடியும் நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கேப்டன் சார் அவர்களை பற்றி பேசுறதுக்கு எனக்கு வயசும் பத்தாது.
அண்ட் எக்ஸ்பீரியன்ஸும் பத்தாது. அவர் அப்பேற்பட்ட ஒரு மனுஷன். அவரை வந்து போய் பார்க்கறதுக்கு ஒருத்தங்க காத்து நிற்பாங்க. அவர் வந்து இத்தனை பேர் உள்ளங்கள்ல இருக்காருங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை. இது ஒரு சகாப்தம். அந்த சகாப்தம் முடியாது. இது ஆரம்பம்தான். நீங்க இத்தனை பேர் வந்திருக்கீங்க பாருங்க, இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? அன்பு, பாசம். அவர் சாப்பாடு போட்டாரு, நட்பு கொடுத்தாரு, என்னமோ பண்ணாரு. ஆனா அவரை பார்த்த உடனே அவர் ஒரு குழந்தையா வந்து எல்லாரும் வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியில் எனக்கு தெரிஞ்சு வந்து அறிஞர் அண்ணா, புரட்சி கலைஞர் எம்ஜிஆர் அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அம்மா, அதுக்கப்புறம் இவருக்கு தான் இவ்வளோ பெரிய ஒரு க்ரௌடு.
45 ஆண்டுகால நட்பு. இந்த 45 ஆண்டு காலத்தில் கலைத்துறையில் ஒன்றா வந்து ஒன்றா வாய்ப்பு தேடி ஒன்றாக அலைந்து ஒன்றாக வெற்றி பெற்று வெற்றிக்கு பிறகு மீண்டும் தோல்விகளை சந்தித்து மறுபடியும் எழுந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையை கலைத்துறையிலும் அரசியல் துறையிலும் சந்தித்தவர் தான் நண்பர் vijayakanth அவர்கள். ஆகவே எங்களுக்கு எல்லா வகையிலும் திரைத்துறை மட்டும் நண்பர்களாக மட்டும் இல்லாமல் குடும்ப விஷயங்களிலும் நாங்கள் கலந்து ராதாரவி ஆகட்டும், நானாகட்டும், பாண்டியனாகட்டும், தியாக ஆகட்டும், எல்லா விஷயங்களிலுமே நாங்கள் ஒன்றாக கலந்து இன்ப துன்பங்களே பங்கு பெற்றவர்கள். இந்த நட்புக்கு அப்புறம் அது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஒரு பெரிய சகாப்தம் முடிஞ்சு போச்சு. ஒரு நல்ல ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு அற்புதமான ஒரு நண்பர், தமிழ் மொழி மீது மிகவும் பாசமும் பற்றும் வைத்திருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு சிறந்த மனிதரை, மனிதநேயமிக்க மனிதரை, நல்ல நண்பரை இழந்து தவிக்கின்றோம். அவர்கள் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேப்டனை பற்றி என்ன பேசுறதுன்னா இந்த சூழ்நிலையில எதுவுமே வாயிலிருந்து வார்த்தைகள் வரமாட்டேங்குது.
நேற்று அவர் பார்க்கறதுக்காக அவங்களுடைய ஆஃபீஸ் பக்கம் அண்ணா நகர்லேருந்து நான் கிளம்பி போகும்போது ஒரு பெரிய பூகம்பம் மாதிரி க்ரௌடெல்லாம் ஓடுது அந்த பக்கம். ஒரு பூகம்பம் வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து சார் அழுதுகிட்டே எல்லாருமே, சார் இந்த பக்கம் போங்க சார், அப்படி போங்க சார், இந்த சைடில் பிளாக் பண்ணிட்டாங்க சார், அந்த பக்கம் போங்க சார் அழுதுகிட்டு எல்லாரும் ஓடுறதை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி பீதி ஆயிடுச்சு. இந்த பக்கம் போறோம், அந்த பக்கம் அதே மாதிரி க்ரௌடு, அந்த சைடு போற கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் நான் ட்ரை பண்ணி அந்த பக்கம் போக முடியாத அளவுக்கு மக்களுடைய கூட்டம். அதே போல இப்பயும் நான் இங்க வரும்போது வேற ரூட் பிடிச்சிட்டு வந்தேன் நான். அதே சிந்தாதிரிப்பேட்டை ரூட்டை பிடிக்கலாம், கொஞ்சம் காலியா இருக்கும்னு நினைச்சு பார்த்தா அங்கேயும் இதே ஜனங்கள் அப்படியே பரபரப்பா ஓடிட்டு வேன்லயும் அதுலயும் வந்து பரபரப்பா ஓடி வந்து பார்த்து மக்கள் அவர் எப்பேற்பட்ட ஒரு அன்பை சம்பாதிச்சு வச்சிருக்காருன்னு இப்ப தெரியுதுங்க எனக்கு. ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருக்குது. ஓடுறாங்க, ஒடியாடுறாங்க எல்லாருமே. இந்த சூழல்ல வந்து எனக்கு ஒரு சின்னது ஒரு ஒரு ஃபீலிங் எனக்கு வருது. அதாவது ஒரு மனிதர் வந்து பதவி, அந்தஸ்து, அதிகாரம் இதெல்லாம் இருக்கும்போது மக்கள் கூடுவாங்க. எதுக்காக கூடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர்கிட்ட இருக்கிற பதவி, அந்தஸ்து, அதிகாரத்து மூலியமா தாங்க ஏதாவது கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக கூடுவாங்களே ஒழிய அவருக்காகவும் ஒரு அன்புக்காக கூட மாட்டாங்க. ஆனா உண்மையாவே மக்கள் எப்போ வந்து ஒருத்தருக்கு கூடுவாங்கன்னா அதுதான் உண்மையான அன்பான சம்பாத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் இறக்கும் போதுதான். இறக்கும் போது ஒரு மனிதனுக்கு எப்பேற்பட்ட மக்கள் கூட்டம் கூடுதோ அதை வச்சுதான் அவர் எப்பேற்பட்ட அன்பை மக்களிடம் சம்பாதிச்சிருக்காருன்னு புரியும். இது இப்ப இருக்க மக்களுடைய அவருக்காக ஓடி வர மக்கள், வெளி மாநிலத்தில் வர மக்களை பார்க்கும்போது தான் அவர் மக்கள் மேல் வைத்திருந்த அன்பு, மக்கள் அவர் மேல் வைத்திருந்த அன்பு தெரியும் எனக்கு. இவ்வளவு கூட்டம் கூடுதுன்னா அவர் நடிப்புக்காக அல்ல, அவர் செய்த தர்மம், அவர் செய்த நல்ல குணங்கள், மக்கள் மேல் அவர் வைத்திருந்த அன்பு, இதுதான் அவர் இவ்வளவு மக்கள் ஒரு பின்னாடி கூட்டம் கூட்டம் வருத ஒழிய எந்த ஆதாயத்துக்காக இந்த மக்கள் வராங்க சொல்லுங்க பார்க்கலாம். இனிமேல் என்ன இருக்குது? ஆனா எதுக்காக வராங்க, எங்கெங்க இருந்தோ வராங்கன்னா அவர் அப்பேற்பட்ட ஒரு அன்பை சம்பாதிச்சிருக்காரு. இதை விட ஒரு மனிதனுக்கு வேற என்ன வேணும்? இறுதி சடங்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, இந்த அன்பு என்ன என்ன சொல்றது, வாயில வார்த்தையே வரல எனக்கு, அழுகதான் வருது எனக்கு, அழுக வருது எனக்கு. அப்புறம் அவருடைய நடிகராகவே நான் அவரை நினைச்சு பார்த்ததே இல்லை. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் அவர். கருணை உள்ளம், அன்பு, பாசம், நேசம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே போய் இறங்கி வருவார். ஒரு பெரிய அதிகாரத்துல அவருடைய அந்தஸ்துல இருக்கும்போது அவரெல்லாம் சாதாரண ஒரு மனிதர்களோட பேசணும்னு அவசியமே இல்லை. ஏதோ ஒரு சம்பிரதாயத்தை பேசிட்டு போகலாம். ஆனா டவுன் டு எர்த் இறங்கி வந்து எல்லார்ட்டையும் பேசுவார்.
கண்ணால பார்த்த ஒரு நல்ல ஒரு வள்ளலை நம்ம இழந்துட்டோம்.
அவர் கூட பழகின நாட்கள், அவருடைய படங்கள்லாம் இசையமைத்த நாட்கள்லாம் நான் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். இந்த கூட்டத்தை பார்த்தாவே தெரியும் அவர் எப்படிப்பட்டவர், எப்படி ஒரு மனித நேயத்துக்கு சொந்தக்காரர், எப்படி யாரு கேட்டாலும் யார் கேட்டாலும் அள்ளி தரும் ஒரு வள்ளலை இழந்துட்டோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல, இப்படி ஒரு கூட்டம் எப்படி அங்கிருந்து நான் வந்துட்டு இருக்கேன், என்ன கூட்டம், கூட்டங்களே டிராபிக் ஆயிட்ட மாதிரி அப்படி ஒரு நல்ல மனிதனை நம்ம இழந்துட்டோம். அவர் குடும்பத்தினருக்கு அவர் ஆத்மா சாந்தி அடைய நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ வந்து எல்லாருமே பெரிய கம்பெனிகள்லாம் கூட பார்சல் தான் கொடுப்பாங்க. எல்லாம் ஒரு 50 பேர் 100 பேர்னு வந்தால் ஒரு பார்சல் கொடுத்துருவாங்க. 100 பார்சல். இந்த இதில் சார் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் சாப்பாடு, எல்லாருக்கும் வந்து நம்ம அவர் என்ன சாப்பிட்றாரோ அதே சாப்பாடு அது கொடுக்கணும்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டாந்ததே வந்து சார் தான். அவங்க படத்தில் வந்து ஒரு பெரிய ஹிட் வந்து ஆன படங்கள். அப்போ ஒரு படத்தில் வந்து தொங்கிக்கிட்டு இருக்காரு, நானும் கீழே தொங்கிட்டு எனக்கு கையை கொடுக்கணும். செந்தூர போய் படத்தில் கை கழண்டுருச்சு. அவருக்கு மூட்டு கலரும் அப்பப்போ, ஷோல்டர்லேருந்து மூட்டு கலண்டுருது. மூட்டு கலனோடனே வலி, இப்போ என்ன ஷூட்டிங் நிறுத்த துடிச்சிக்கிட்டு இருக்காரு, மேலே தொங்கிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அவர் இப்போ என்ன பண்ணும் அப்படின்றது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கப்போ அவர் இருங்க இருங்க யார்கிட்ட போகாதீங்கன்ட்டாங்க. அப்போ அவ்வளோ வலியும் தூக்கிட்டு அவராக தூக்கி கையை தூக்கி வச்சு லாக் போட்டார். டக்குன்னு போட்டார், லாக் ஆகிடுச்சு. அப்படியே வேர்த்துக்கிட்டு இருக்கு, அப்படியே நிற்கிறாரு. தண்ணி அருவியில் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், மேலே தொங்கிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு 10 நிமிஷம் வச்சு ரெடி டேக் அப்படின்னு அன்றைக்கி ஃபுல்லாக இருந்து அதை முடிச்சு கொடுத்துட்டு தான் அவ்வளோ ஒரு ரிஸ்க்கான ஒரு இது அந்த சீனை அதை வந்து முடிச்சு கொடுத்துட்டு தான் அவர் போனார். ஏன்னா he knows the pain of the producers. சின்சியரான ஒரு இது, ஒரு நல்ல வந்து மனிதாபிமானி. அதெல்லாம் இப்போ நான் சொல்லணும்னு கிடையாது, சூரியனுக்கு டச் அடிக்கிற மாதிரி ஆகிடும். So he's a entirely a different person, ஒரு வெரி குட் ஹியூமன் பீயிங் அவர்.
சிங்கம் மாதிரி நடந்த ஒரு மனிதர் நம்ம இழந்துட்டோம். ஒரு நடிகராக நான் என்னுடைய சினிமா வாழ்க்கையில கால் எடுத்து வச்சதுலேருந்து என்னுடைய ஆரம்ப காலத்துல இருந்து அவர் பார்த்துருக்காரு, என்னுடைய வளர்ச்சி பார்த்துருக்காரு. என்ன மட்டும் இல்லை, சுத்தி இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, அவ்வளோ பாசமா, அவ்வளோ அக்கறையோட, அவ்வளோ பாதுகாப்பா பார்த்துப்பாரு. யாராவது உதவி கேட்டு வந்தாலும் இல்லைன்னு சொல்லி அவர் திரும்பி போனது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயம் எதுவுமே இல்லை. வாழ்க்கையில எந்த துறையில எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் அதுல வெற்றி அடைஞ்சிருக்காரு. மக்களுடைய மனசுல சினிமா ரீதியா இருந்தாலும் அரசியல் ரீதியா எதுவா இருந்தாலும் தமிழர்களுடைய மனசுல ஒரு நீங்கா இடம் அவர் பெற்றிருக்காரு.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன் சாகிறான், கைகள் கட்டி பார்க்கிறாய். வாழ்க்கையின் காரணம் என்னை விட்டு போகுதோ? வீதியில் வீரவாள் தீப்பிடித்து வேகுதோ? திரும்பி வா, எழுந்து வா, திரும்பி வா, எழுந்து வா, எழுந்து வா. துணையில்லா வாழ்க்கையில் துணையாய் உன் குரல் திரும்பி வா. நிலையில்லா கூட்டத்தில் நிலைக்கும் உன் பெயர் எழுந்து வா, எழுந்து வா. நீ இல்லா பூமியில் எங்கு நான் செல்லுவே? திரும்பி வா, எழுந்து வா, திரும்பி வா, எழுந்து வா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.